கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் ஐந்து பதினேழு.
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து எனும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
அல்லாமலும் ஒருவருடைய மீறுதலினாலே அந்த ஒருவர் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க. நான் இதுல எளிமையா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதுல யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, ஆதாமையும் இயேசு கிறிஸ்துவையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த முதல் வார்த்தையில பாருங்க, அல்லாமலும் ஒருவருடைய மீறுதலினாலே. யாருடைய மீறுதலினாலே? ஆதாமுடைய மீறுதலினாலே அந்த ஒருவர் மூலமாய் மரணம் இந்த உலகத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஆண்டுகிட்டு தான் இருக்குது. இந்த உலகத்துல பாவம், மரணம், நோய், சாபம், சாத்தான் எல்லாரும் என்னதான் செய்யறாங்க? இருக்கதான் செய்யறாங்க. ஏன்னா அந்த ஒருவர் மூலமாக இந்த உலகத்துக்குள்ள அது என்ன செஞ்சிருக்கு? வந்திருக்கிறது. அடுத்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. எப்படி அந்த ஒருவர் மீறுதல்னால, ஆதாமுடைய மீறுதல்னால இந்த உலகத்துல பாவமும் மரணமும் ஆண்டு கொண்டிருக்குதோ, அது போல இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே, அவர் மூலமாக வந்த அந்த கிருபையின் மூலமாக, அவர் கொடுத்த நீதியின் மூலமாக, அதுவும் அந்த நீதியை எப்படி கொடுத்திருக்கிறாரா? ஈவாக, இலவசமாக கொடுத்திருக்கிறார். அந்த நீதியின் மூலமாக ஜீவனை பெற்று இந்த உலகத்தை நம்ம ஆளுவோம் என்பது அதிக நிச்சயம்னு இந்த வசனம் சொல்லுது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளவு அழகான வசனம் பாருங்களேன். இந்த உலகத்தை ஆள்றதுன்னா என்ன? உங்க உலகத்தை, உங்க சூழ்நிலைகளை நீங்க ஆளும் வாழ்வை அவர் உங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். உங்க நோயை நீங்க ஆளுகை செய்ய முடியும், உங்க பலவீனத்தை நீங்க ஆளுகை செய்ய முடியும், உங்க சூழ்நிலைகளை நீங்க ஆளுகை செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கும்போது நோய் அவர் என்ன செய்தார்?
வார்த்தைகளை சொல்லி அதை ஆளுகை செய்தார். இவனை விட்டு போன்னு சொன்னா அந்த நோய் என்ன செஞ்சது? போச்சுது. காற்றையும் கடலையும் என்ன செய்தார்? அதட்டினார். கடல்னு இருந்தா புயல் ஒன்று வரதான்ப்பா செய்யும், அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரத்துல சரியாயிருன்னு சொன்னாரா? இறையாதே அமைதலாயிருன்னு சொன்னாரா? ஆளுகை செய்தார். நீங்க சொல்லலாம், அவர் தேவகுமாரன், அவர் உலகத்தை படைத்தவர், அவர் ஆளுகை செய்வார், நம்மெல்லாம் மனுஷன் தானே நீங்க சொல்லலாம். இல்லை இல்லை, அதே அதிகாரத்தை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல காற்று அடிக்க தான் செய்யும், புயல் வரதான் செய்யும், இறையாதே அமைதலாயிருன்னு சொல்லக்கூடிய அந்த ஆளுகையை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவருடைய உலகத்தையும் ஆளக்கூடிய அந்த ஜீவனை இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. மறுபடி வாசிக்கலாம், ரோமர் ஐந்து பதினேழு.
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து எனும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
அல்லாமலும் ஒருவருடைய மீறுதலினாலே அந்த ஒருவர் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும், கிருபையின் பரிபூரணத்தையும். கிருபைனா என்ன? நம்ம அநேக முறை பார்த்திருக்கிறோம். தகுதியே இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பரிசு தான் என்னது? கிருபை. கிருபையே ஒரு பெரிய விஷயம். அதை பெற்றுக்கொள்றதுக்கு நமக்கு என்ன கிடையாது? தகுதி கிடையாது. தகுதி பார்த்து அவர் அதை என்ன செய்யல? கொடுக்கல. நாமெல்லாம் நல்லவர்கள் என்பதற்காக அந்த கிருபை அவர் என்ன செய்யல? கொடுக்கல. நம்மெல்லாம் பாவிகளாக, அவருக்கு எதிரிகளாக, நாம பலவீனமானவர்களாக, சத்துருக்களாக இருக்கும் பொழுது இந்த கிருபையை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்தார். அதுவும் இந்த கிருபையை அவர் எப்படி கொடுத்திருக்கிறாரா? பரிபூரணமாக நிரம்பி வழிகின்ற கிருபையை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். அவர் இரக்கத்துல மட்டும் ஐஸ்வர்யவான் இல்ல, அவர் கொடுக்கறதுலயும் எப்படிதான்? ஐஸ்வர்யவான் தான். கிருபையின் பரிபூரணத்தையும், அடுத்த வார்த்தை பாருங்க, நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க நோயை ஆளுக செய்ய முடியும். உங்க சூழ்நிலைகளை நீங்க ஆளுக செய்ய முடியும். உங்க சூழ்நிலைகளை பார்த்து இறையாதே, அமைதலாயிரு, இயேசுவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளை இடுகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு எது நம்மளை தடுக்குது? பாவம். இயேசு கிறிஸ்து அவர் சொன்னா அது கீழ்ப்படியும். எனக்கு அந்த தகுதி இருக்குதா?
எனக்கு அந்த தகுதி அவர் கொடுத்திருக்கிறாரா? நான் சொன்னா அது போகுமா? நான் தேவனோட உறவுல இல்லையே, நான் தகுதி இல்லாமல் நிற்கிறேனே அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, அந்த குற்ற மனப்பான்மை தான் அதற்குள்ள போறதை நம்மளை என்ன செய்யுது? தடுக்குது. ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, நீதியாகிய ஈவின் பரிபூரணம் அப்படின்னா என்ன தெரியுமா? அவர் கிருபையை கொடுத்தாரே, அந்த கிருபையை மட்டும் இல்லை, அவரோட உறவுக்குள் நம்மை சேர்த்து கொள்ளக்கூடிய தகுதியையும் அவர் இலவசமாக நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு நான் இன்னும் புரியும்படி சொல்றேன். ஆதாம் தன்னை போல அவர் படைக்கிறார். தேவன் ஏதேன் தோட்டத்தை படைக்கிறார், உலகத்தை படைக்கிறார், ஆண்டு அனுபவித்துக் கொள் அப்படின்னு சொல்லி கையில கொடுக்கிறார். ஒரே ஒரு கட்டளை தான், நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. அதை புசிக்கும் நாளில் நீ என்ன செஞ்சிருவ? சாகவே சாவாய். ஆனா சாத்தானால் வஞ்சிக்கப்படுறாங்க மனிதர்கள். அவங்க அதை சாப்பிட்ட உடனே இறந்து போறாங்களா? அப்ப தேவன் பொய் சொன்னாரா? இல்லை. அவங்க இறந்து போனாங்க, சரீரத்துல இல்ல, ஆவியில. அந்த ஆவியில் ஏற்பட்ட மரணம் படிப்படியாக அவரது சரீரத்துக்கு வர்றதுக்கு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு மேல ஆச்சுது. இப்படிதான் மரணம் மனிதர்கள்ட்ட என்ன செஞ்சது? வந்தது. அங்க என்ன நடந்தது தெரியுமா? தேவ சாயல்ல படைக்கப்பட்டிருந்த மனிதனுடைய ஆவி பாவத்தினால் கரைப்படுகிறது. பாவ இயல்பை அது பெற்றுக்கொள்ளுகிறது. இந்த பாவமானது தேவனையும் மனிதனையும் பிரிக்கிறது. அந்த பாவம் ஒரு தடையை உண்டு பண்ணுகிறது. தேவனால் மனிதனோடு உறவு கொள்ள முடியாது. இதுதான் ஏதேன் தோட்டத்துல நடந்தது. அப்போ ரெண்டு விஷயத்தை தேவன் சரி செய்ய வேண்டி இருந்தது. பாவத்தின் சம்பளம் என்னதுதான்? மரணம்தான். அதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவன் எப்படி அன்புள்ளவரோ அவர் நீதியுள்ளவர். இந்த தண்டனை அவர் மனுஷனுக்கு என்ன செய்யணும்? கொடுக்கணும். இன்னொன்று, அந்த தண்டனையை கொடுக்கறதுக்கு தேவனுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நம்மளை அவர் எப்படி படைச்சிருக்கிறார்? அவருடைய கையின் கிரியையாக நம்மை அவர் படைத்திருக்கிறார். எல்லா படைப்புகளை காட்டிலும் நம்மை விசேஷித்தமானவர்களாக அவரது சாயல்ல என்ன செய்திருக்கிறார்? படைத்திருக்கிறார். இந்த தண்டனையிலிருந்து நம்மளை விடுதலை அளிக்கிறது மாத்திரம் இல்லை, மன்னிப்பு கொடுக்கிறது மாத்திரம் அந்த விஷயம் முடிஞ்சு போறது இல்லை. அந்த பாவ இயல்பை பெற்ற ஆவி அங்கு சரி செய்யப்பட வேண்டும். அந்த பாவத்தை கழுவி அது பரிசுத்தமாக அந்த ஆவி என்ன செய்யப்படணும்? மாற்றப்படணும். இதற்காக தான் தெய்வம் மனிதனாக இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
நாம என்ன தண்டனையில நிற்க வேண்டுமோ அந்த தண்டனையை நமக்கு பதில் அவர் ஏற்றுக்கொண்டது மாத்திரம் இல்லை, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரது ஆவியும் அங்கு புதிதாக மாற்றப்படுகிறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் எப்படி இருக்கிறானா? புது சிருஷ்டியாயிருக்கிறான். அங்க புதிய ஆவியை அவன் என்ன செய்து கொள்ளுகிறான்? பெற்றுக்கொள்ளுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த பழைய அந்த கரை படிந்த அந்த ஆவி மறைந்து அங்க புதிய ஆவி, தேவ சாயலை பெற்ற ஆவி, தேவ பரிசுத்தத்தை பெற்ற ஆவி, தேவ நீதியை பெற்ற ஆவியை நாம ரட்சிப்புல என்ன செய்து கொள்றோம்? பெற்றுக்கொள்றோம். இந்த தகுதியையும் நமக்கு கொடுத்துதான் அவரது பிள்ளையாக அவர் நம்மை மாற்றி இருக்கிறார். தகுதி நம்ம செயல்களின் அடிப்படையில வருகிறது இல்லை. நம்ம செயல்கள்ல நம்ம பெற்றுக்கொள்ற தகுதியை தேவன் ஏற்றுக்கொள்வது இல்லை. அவரோட தகுதி வேற, அவரோட நீதி வேற. அவரோட தகுதி என்ன தகுதி? அவரை போலவே இருந்தாதான் அவர் பக்கத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? போக முடியும். இதை நம்ம சம்பாதிச்சு என்ன செய்ய முடியாது? பெற முடியாது. அது இலவசமாக நமக்கு அந்த தகுதி என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த சூழ்நிலையிலையும் தைரியமாக நீங்க அவர்கிட்ட என்ன செய்ய முடியும்? போக முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.